நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து சென்னையில வந்து ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில வந்து அந்த திராவிட இயக்கத்துல இன்னைக்கு என்ன நியூஸ் வந்திருக்குன்னா செல்லக்கூடாது.
ஜனவரி 5 2000 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவில் சென்னை சைதை தெருவில் பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்து சுப வீரபாண்டியன் பேசுகிறார். ஏங்க இது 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 ஒரு சமூக பிரச்சனையாங்க. இப்ப கேள்வி கேட்கறதுக்கு நீங்களோ நானோ கட்சியோ ஜாதியோ மதமோ எதுக்கும் இடம் இல்லையே.
இல்லை,
அது நீங்க எப்படி கேட்கலாம்?
கழிச்சு போன தடவை எம்பி எலெக்ஷன்ல வந்து எல்லா தொகுதியிலும் ஜெயிக்கிறாங்க சொல்லியிருக்காங்க.
இப்ப அது இப்ப இது சொல்லாதீங்க. முதல்ல திருநெல்வேலியில இப்ப ஒரு கொலை நடந்துச்சுங்க நீதிமன்ற வளாகத்துல.
நீங்க
அது என்ன நடந்துச்சு? சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க போலீஸ்காரன். எவன் எந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தினாலும் எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலும் கிடையாது. தெருவுக்கு தெரு கொலை நடக்குது, ஊருக்கு ஊரு கொலை நடக்குது, கஞ்சா விற்பனை தெருவுக்கு தெரு போயிடுச்சு. இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன் ஒரு பெரியார் குறித்து விமர்சிக்கவே கூடாதா? இங்க பெரியார் குறித்து யாரு விமர்சிச்சாலும் உடனே உங்களுக்கு பொங்கிருமா?
பெரியார்
நீங்க உதயநிதி இல்ல திமுகன்னு பேரை சொன்னாலே கைது நடவடிக்கை.
பெரியார்
அந்த தாக்குதல்ல என்ன பண்ணீங்க? பெலிக்ஸோட விஷயத்துல அப்படியே குதிச்சிங்கல்ல எதிர்கட்சியா இருக்கும்போது.
வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து இந்த மாணவிக்கு வந்து பாலியல் வன்முறை நடந்திருக்கு. இதுல வந்து அரசும் சரி காவல்துறையும் சரி அவங்களோட நடவடிக்கை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி பிரச்சனை நடந்துச்சு. அதிமுகவில் எப்படி பொள்ளாச்சி பிரச்சனை நடந்துச்சோ அது மாதிரி திமுகவுக்கு வந்து நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தோட பாலியல் ரீதியான இந்த பிரச்சனையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடக்குது, ஒருத்தவங்க புகார் அளிக்கிறாங்கன்னா அந்த புகாரை எப்படி அதை செயல்படுத்தணும், அந்த புகாரை எப்படி வாங்கணும், அதை எந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணணும், அதுல எப்படி கம்ப்ளைண்ட்டை வந்து ரிசீவ் பண்ணி அது மீது எந்த நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்கான எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் இருக்கு. காவல்துறை இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல பாத்தீங்கன்னா அந்த மாணவியே வந்து ஒரு தவறு செய்தது போன்ற ஒரு எஃப்ஐஆர் அவங்க தயார்படுத்திருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கொலை கேஸா இருக்கலாம், இல்ல ஒரு திருட்டு கேஸா இருக்கலாம். அந்த மாதிரியான வழக்குகள்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சாதாரணமா ஆன்லைன்ல போய் நம்ம வந்து எஃப்ஐஆர் எடுத்துக்கலாம். ஆனா பெண்கள் சம்பந்தப்பட்ட, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு தீவிரமான விஷயங்களை வந்து நம்ம ஆன்லைன்ல ஆக்சஸ் பண்ண முடியாது. முதல் தகவல் அறிக்கை எடுக்க முடியாது. ஏன்னா அந்த தனிப்பட்ட அந்த குழந்தைகளோட இல்லாட்டி பெண்களோட தகவல்கள் வெளியில பரவக்கூடாதுன்றதுக்காக அப்படி ஒரு ரூல் வந்து இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல அது மீறப்பட்டிருக்கு. எப்படி மீறப்பட்டிருக்கு? அப்ப இந்த எதற்காக இது எதற்காக இந்த மாதிரியான ஒரு தவறு நடந்திருக்கு, இதை ஏன் இந்த தவறை எப்படி நடக்க விட்டுருக்காங்க, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா திமுகவை சார்ந்த நபர்கள் தொடர்ந்து இந்த போன வாரங்கள்ல இந்த நிகழ்வு நடந்ததுல இருந்து தொலைக்காட்சிகள்ல உட்கார்ந்து பேசுறதை வச்சு நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். என்ன பண்றான், அந்த பொண்ணு வந்து ஏன் வந்து அந்த பொண்ணு ஒரு பையனோட போய் அந்த நேரத்துல உட்காந்துருந்துச்சு? இரவு நேரத்துல ஒரு பையனோட போலாமா? தைரியமான பையனோட போயிருக்கணும், ஒரு கோழையான பையனோட போயிருக்கு. இது
ஆமா, இரவு நேரத்துல வந்து அங்க போய் அமர்றது வந்து ஒரு விமர்சனமா தானே பேசுறாங்க.
ஒரு பெண் வந்து யாரோட போகணும், எந்த நேரத்துல போகணும், எங்க போகணும், என்ன பண்ணணும், அவனோட எந்த அளவுக்கு இன்டிமசியா பழகணும், இது எல்லாம் அந்த பெண்ணோட உரிமை. அது முடிவெடுக்க வேண்டியது. அதை கேள்வி கேட்கறதுக்கு நீங்களோ நானோ கட்சியோ ஜாதியோ மதமோ எதுக்கு இடம் இல்லையே. அது நீங்க எப்படி கேட்கலாம்? சரி, இதற்கு முன்னாடி இது மாதிரியான ஒரு டெம்ப்ளேட்டா ஒரு வந்து பெண்ணுனா இப்படி இருக்கணும், ஒரு பெண் இப்படிதான் இருக்கணும் வைக்கணும்னு பிஜேபி சொல்லும் போது நீங்க வந்து சனாதனம்,
இல்ல, அந்த மாதிரி விமர்சனம் வந்து பொதுமக்களோ இல்ல வந்து வேற சித்தாந்த ரீதியா இருக்கிற ஆட்களோ வைக்கல. திமுக திராவிட சித்தாந்தத்துல இருந்து பெண் சுதந்திரம் பேசுற ஆட்கள் தான் அந்த மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க.
அதான் நான் அதை தான் சொல்றேன். இதற்கு முன்னாடி பேசும்போது நீங்க உடனே பிஜேபி சங்கி, பெண்கள் அப்படி கொடுமைப்படுத்துறாங்க, பெண்கள்லாம் இப்படிதான் இருக்கணும், பெரியாரோட பேரங்க தானே நீங்களா? பெரியார் வந்து கற்ப பைய வந்து அறுத்தறிய சொன்னாரு, ஏன்னா வந்து அது பெண் அடிமைத்தனத்துக்கு இதா இருக்குன்னு சொன்னாருன்னு சொல்லி இன்ன வரைக்கும் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. யாராவது அது சார்ந்து பேசினோம்னா உடனே சங்கி, பிஜேபி வந்து சனாதனம், வேத காலத்துல இருக்கீங்க, பிற்போக்குவாதி, பெண்ணடிமைவாதின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே. இப்ப யார் பெண்ணடிமைவாதின்னு தெரியுதே, யார் பிற்போக்குவாதின்னு தெரியுதுல? இப்ப யார் பிற்போக்குவாதி? திமுக காரன் தானே பிற்போக்குவாதி.
ஒரு பெண் வந்து தனிமையா எங்கேயும் நடந்து போக கூடாதுன்னு சொல்ல வராங்களா அரசாங்கம் சார்பா?
அரசாங்கம் சொல்றதுன்னா திமுக சொல்லுது. அது ஒரு, இப்ப நீங்க இதை கண்டிச்சு யாராவது இருக்காங்களா?
திமுக தானே அரசாங்கம் இப்போதைக்கு.
அதுதான் நான் சொல்றேன். இப்ப கண்டிச்சிருக்காங்களா? திமுக காரவங்க 2-3 நாளா பேசிட்டு இருக்காங்களா? யாராவது இப்படி பேசிருக்க கூடாது, ஒரு பெண் யாரு கூட எந்த நேரத்துல போகணுன்றது அந்த பெண் எடுக்கிற உரிமை, அது அதோட முடிவு, அது அதோட உரிமை. அது நீங்க எப்படி நீங்க இதை கொச்சைப்படுத்தலாம்னு எந்த திமுக விடுங்க, ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டாங்களா? அங்க உட்கார்ந்து இருந்த கூட்டணி கட்சிக்காரங்க கேள்வி கேட்டாங்களா? நீ இப்படி சொல்லக்கூடாது, இது பிஜேபியின் குரலா இருக்கு, RSS குரலா இருக்கு, பெண் அடிமைவாதிகளின் குரலா இருக்கு, ஜாதியவாதிகளின் குரலா இருக்கு அப்படின்னு யாராவது ஒரு ஆள் அதை கண்டிச்சாங்களா? கண்டிக்கலையே. மாறாக என்ன பண்ணாங்க? அந்த பெண்ணோட அந்த பெண் பக்கமே திருப்பி விட்டாங்களே. காதலனோட எதுக்கு போய் உட்கார்ந்தாங்க? படிக்கிற இடத்துல இந்த தேவையா?
நடக்கிற தவறுக்கு வந்து ஒரு பெண்ணோட நடவடிக்கையை வந்து தவறா சொல்லிட்டு அவரை குற்றவாளியை காப்பாற்ற
இது கேவலமான விஷயம் இல்லையா? அது நீங்க குற்றவாளியை காப்பாத்துங்க, காப்பாத்தாம போங்க, சட்டப்படி நீங்க என்னத்தையும் பண்ணிக்கோங்க. ஒரு பெண்ணின் மீது எப்படி நீங்க இந்த பழியை சுமத்தலாம்? அது யாரோட பழகணும் பழகக்கூடாது என்ன செய்யணும்ன்றது அந்த பெண்ணோட உரிமை இல்லையா? அது அவங்க வீட்டுல இருக்கவங்களே கேட்க கூடாதுன்னு நம்ம சொல்றோம். தாய் தகப்பனுக்கே உரிமை இல்லைன்னு சொல்லும்போது நீ யார் முதல்ல கேட்கறதுக்கு? அப்ப இந்த மனநிலையில இருக்கிற ஒருத்தவங்க அரசு ஆளும் போது, ஆளுங்கட்சியா இருக்கும்போது, ஒரு அரசாங்கமா இருக்கும்போது, அப்ப என்ன மாதிரியான பெண்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்க முடியும்? உங்களால கொடுக்க முடியாது.
இல்ல, இப்ப இந்த விஷயத்தை தவிர்த்து ஒரு நாலஞ்சு விஷயம் இப்ப வந்து ரெகுலரா நடந்துகிட்டே இருக்கு. தினந்தோறும் வந்து கற்பழிப்பு விஷயம் வந்து டெய்லி வந்து செய்தித்தாள் வந்த வண்ணம் தான் இருக்கு.
அதுக்கு காரணம் என்ன? இந்த அரசாங்கத்தோட கையாளாகாதத்தனம். குறிப்பா நீங்க சொல்லணும்னா இது வந்து ஒரு போலீஸ் ஸ்டேட்டா மாறுதுங்க. ஒரு காவல், அதாவது போலீஸ் ஸ்டேட்னா என்னது?
நேரடியா நீங்க அரசாங்கத்துக்கு குறை சொல்ல முடியாதுல்ல. இப்ப வந்து இது வந்து வெளியில நடக்கக்கூடிய விஷயங்கள், அது டைரக்டா எங்கே போகணும்னா காவல்துறைக்கு தான் போகணும். அப்ப அவங்க அதை எந்த விதத்துல கையாளுறாங்க?
காவல்துறை யாரு கட்டுப்பாட்டின் கீழ இருக்கு?
அது அரசாங்கத்துக்கு.
அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு. அரசாங்கம் கொள்கை முடிவு எடுக்கணும். நீங்க வந்து தூத்துக்குடியில் நடந்த பெலிக்ஸ் அவங்களோட சிறையில நடந்த அது காவல் நிலையத்தில் நடந்த தாக்குதல்ல என்ன பண்ணீங்க? பெலிக்ஸோட விஷயத்துல அப்படியே குதிச்சீங்கல்ல எதிர்கட்சியா இருக்கும்போது, இது எப்படி நடக்கலாம் வைக்கலாம், ஆளுங்கட்சி தான் காரணம்னு சொன்னீங்கல்ல. தூத்துக்குடியில நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன சொன்னீங்க? ஆளுங்கட்சியோட கையாளாதத்தனம் சொன்னீங்கல்ல.
பொள்ளாச்சி விவகாரத்துல
பொள்ளாச்சி விவகாரத்துல என்ன சொன்னீங்க? ஆளுங்கட்சியோட கையாளாதத்தனம் சொன்னீங்கல்ல. அப்ப இது மட்டும் போலீஸ் பக்கம் திருப்பி விடுறீங்க. காவல்துறை உங்களுக்கு கீழே தாங்க இருக்குது. நீ இந்த விஷயத்துல ரெண்டு பேருமே தப்பு பண்ணிருக்காங்க. காவல்துறை தனிப்பட்ட முறையில தப்பு பண்ணிருக்கு, காவல்துறையை வந்து வேலை வாங்கக்கூடிய ஆளுங்கட்சியும் தப்பு பண்ணிருக்கு. நான் சொல்ல வர்றது என்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல பொது சமூகத்தோட அமைதி, கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய பொது கட்சிகளா இருக்கக்கூடிய விசிக, கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, பாமக போன்ற அது எதிர்கட்சிகள் இருக்க பாமக போன்ற கட்சிகளோட அமைதி வந்து ரொம்ப ஆபத்தானது இல்லையா? ஏன்னா நீங்க இது நாள் வரைக்கும் நீங்க வந்து இன்னும் அதை கடுமையா விமர்சிக்கவே இல்லையே.
செய்தியாளர் சந்திப்புல வந்து திருமுருகன் காந்தியும் திருமாவளவன் வந்து அதை வந்து தவறுன்னு சொல்லி பேசியிருக்காங்க. வெளியே பெரிய அளவுக்கு வந்து அவங்க வந்து போராட்டம் போடல.
சரி, போன ஆட்சியில நீங்க வந்து இது பொள்ளாச்சி பிரச்சனையோ சில பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கும்போது இப்படித்தான் நீங்க வந்து தவறுன்னு சொல்லிட்டு கடந்து போனீங்களா? அப்ப கூட்டணியில இருந்தா ஒரு பேச்சு, கூட்டணியில இல்லாட்டினா ஒரு பேச்சு பேசுவீங்களா நீங்க? ஏங்க, ஒரு குழந்தை சென்னையில வந்து ஒரு குழந்தை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருக்காங்க. அந்த 10 வயது குழந்தைய வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு செக் பண்ணி பார்த்த டாக்டர் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்குது, இந்த பொண்ணு டேமேஜ் ஆயிருக்கு, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு காவல்துறை அதிகாரிகிட்ட போன் பண்ணி சொன்னா, காவல்துறை அதிகாரி சொன்ன பின்னாடி இவங்க பெற்றோர்கள் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. புகார் தெரிவிக்க போன அதே பெற்றோர் பாதிக்கப்பட்ட குழந்தையோட பெற்றோரை அடிச்சு ஆடைகளை உறிஞ்சு அடிச்சு அந்த பெண் ஆய்வாளர் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பிரச்சனையில உயர்நீதிமன்றம் தலையிட்டு அந்த உயர்நீதிமன்றம் சிபிசிஐடிக்கு உத்தரவு, சிபிஐக்கு உத்தரவிடுது விசாரணைக்கு. அதை எதிர்த்து இந்த ஆளும் அரசாங்கம் உச்சநீதிமன்றம் போய் இது வந்து தவறு, நாங்களே விசாரிக்கிறோம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கண்டிச்சு, சரி சிபிஐ விசாரிக்க வேணாம், நீங்க 3 IPS அதிகாரிகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து வந்த IPS அதிகாரிகள் இல்லாம வேற IPS அதிகாரிகளை போட்டு ஒரு கமிட்டி போட்டு நீங்க வந்து விசாரிங்க அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்தை நீங்க கவனிச்சு பார்க்கல, இந்த விஷயத்தை பத்தி பொது சமூகம் பேசா, கூட இருந்த கூட்டணி கட்சிகள் பேசினாங்களா? யார் பேசினது? இந்த அரசாங்கத்தோட இந்த போலீஸ் தவறான நடவடிக்கை அரசாங்கம் தான் கண்டிச்சுச்சா? அதுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கு அரசாங்கம். போலீஸ் செஞ்ச தவிர நீங்க வந்து கண்டிச்சு தண்டனை அவங்கள வந்து ஒரு நடவடிக்கைக்கு உட்படுத்தாம நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி ஹைகோர்ட்டோட ஆர்டருக்கு நீங்க உச்சநீதிமன்றம் போயிருக்கீங்க. இது என்னங்க இது? ஒரு காவல்துறை போலீஸ் ஸ்டேட்டா மாறுதுங்க அது.
பொது சமூகம் கேள்வி கேட்கலன்னு சொல்றீங்க. இப்ப நடக்கக்கூடிய நீங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து பொது சமூகத்துல எத்தனை பேர் பார்வைக்கு வந்துச்சு, அது எத்தனை பேருக்கு செய்தி வந்து போய் சேர்ந்துச்சுன்னு அது ஒண்ணும் அந்த அளவுக்கு போன மாதிரி தெரியல.
இல்ல, இப்ப இதுதான் எங்களோட கவலையே. இப்ப நம்ம கவலை என்னன்னா, இது மாதிரியான இப்ப நீங்க வந்து ஒரு பிஜேபி எதிர்ப்புனே, பிஜேபி எதிர்ப்பு தான் ஒட்டுமொத்த அரசியல், தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த அரசியல் வந்து பிஜேபி எதிர்ப்பு தான். நீங்க கல்குவாரி மலையை உடைச்சு தூக்கிட்டு போனா உங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது, இயற்கையை அழிச்சா பிரச்சனை கிடையாது, இது பரந்தூர் விமான நிலையம் அமைச்சா அந்த ஊர் மக்களை 10-15 கிராம மக்களவே வெளியேற்றினா அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எவன் எந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தினாலும் எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலும் கிடையாது. தெருவுக்கு தெரு கொலை நடக்குது, ஊருக்கு ஊர் கொலை நடக்குது, கஞ்சா விற்பனை தெருவுக்கு தெரு போயிடுச்சு, இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்ப நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம். இந்த பொது சமூகமும் கூட்டணி கட்சிகளும், அதாவது பொதுவா சொல்லக்கூடிய தன்னை முற்போக்காளர்களா காட்டிக்கொள்ளக்கூடிய கட்சிகளும் என்ன மனநிலையில இருக்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, நான் சொன்ன பட்டியலிட்ட இந்த பிரச்சனைகள்லாம் மக்களுக்கான பிரச்சனைகள் இல்ல. பிஜேபி எதிர்ப்பு மட்டும்தான் ஒட்டுமொத்த அரசியல் பிரச்சனை நினைச்சுக்கிட்டுல இங்க அரசியல் நடக்குது. இது எப்படி மக்களை பாதுகாக்கும்? மக்களுக்கு எதிராக தானே வந்து நிக்கும்.
இப்ப அந்த பொண்ணோட எஃப்ஐஆர் தான்.
இப்ப நான் உதாரணம் சொல்றேனே, இப்ப இந்த பெண் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பிரச்சனை நடக்குது, ஒரு ஊடகங்கள்லாம் அதை பெருசாக்குறாங்க.
ம். ம்.
ஒரு 2 நாள் கழிச்சு சமூக வலைதளங்களை பெருசானோட ஊடகங்கள் மீது விமர்சனம் வந்த பின்னாடி தான் அதை விவாதத்துக்கு எடுக்கிறாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
எடுத்து அது ஒரு பிரச்சனை ஆகி ஹைகோர்ட் தலையிடுறாங்க.
ம்.
அதிமுகவில இருந்து போட்ட ஒரு லெட்டரை வந்து சூமோட்டோவா அவங்க எடுத்து அந்த வழக்கை பதிவு பண்ணி விசாரிச்சு அது ஒரு பிரச்சனை ஆன பின்னாடி தான் ஊடகங்களும் அதை சீரியஸா பேசுறாங்க.
ம்.
இந்த ஊடகங்கள் சீரியஸா பேசினதுக்கு அப்புறம் இதுல நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னா அந்த உயர்நீதிமன்றம் சொன்னதையாவது நீங்க வந்து கேட்டு உடனே நடவடிக்கை எடுக்கணும். இந்த பிரச்சனையில வந்து இவ்வளவு தூரம் பெண்களுக்கு எதிரான ஒரு குற்றம், இதை பார்க்கணும்னு பிரஷர் கொடுக்கணும். இந்த விஷயத்துல திமுகவுடைய அமைச்சர் என்ன சொல்றாரு? அமைச்சர் சொல்றதுக்கும் ஆணையர் அருண் சொல்றதுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு. இன்னைக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்க அந்த உத்தரவு என்ன பண்ணுது? உங்களுக்கு உங்க நிர்வாகத்தின் மீது நடந்த ஒரு பெரிய கரும்புள்ளி இல்லையா அது? ஒரு நீங்க வெட்டி தலை குனியணும். நீங்க உங்களுக்கு அரசாங்கம் நடத்த தெரியல. எதிர்கட்சியா இருக்கும்போது வாயிலேயே பேசுனீங்கல்ல, ஏன் இந்த பிரச்சனையில உங்களால ஒரு முடிவெடுக்க முடியல? இந்த பிரச்சனை மட்டும் இல்லைங்க. ஏங்க, ஒரு வயசான அம்மா ஒரு போஸ்டர்ல முதலமைச்சர் படத்தின் மீது செருப்பு வீசுறாங்க. அது சோசியல் மீடியாவில ட்ரெண்ட் ஆகுது, ட்ரெண்ட் ஆக்கப்படுது. அந்த அந்த பிரச்சனைக்கு ஒரு எம்எல்ஏ போய் புகார் அளிக்கிறாருங்க காவல்துறையில. காவல்துறையில ஒரு எம்எல்ஏ புகார் அளிக்கிறதுக்கு பிரச்சனையே இல்லையா? அந்த அம்மா மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. சோ அந்த அம்மா மீது இல்லாம அந்த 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 வீடியோவை பகிர்ந்த ஒரு இளைஞன் மீது, சோசியல் மீடியாவில பகிர்ந்த ஒரு இளைஞன் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க, கன்னியாகுமரி பையன் மீது.
கன்னியாகுமரி.
அப்ப இது பிரச்சனையாங்க? இது நடவடிக்கை எடுக்கக்கூடிய பிரச்சனையா? எவ்வளவு பிரச்சனை நடக்குது? கொலை நாளுக்கு நாள் கொலை நடக்குதுங்க. கஞ்சா உங்க கட்சியை சேர்ந்தவர் கஞ்சா வழக்குல உள்ள போனவர் இன்னும் வரல. கஞ்சா தெருவுக்கு தெரு வெள்ளமா பாயுது. எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
இந்த மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் வாக்களிச்சு போன தடவை எம்பி எலெக்ஷன்ல வந்து எல்லா தொகுதியும் ஜெயிக்கதானே சொல்றாங்க.
இப்ப இது சொல்லாதீங்க முதல்ல.
நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சியில சார்ந்திருக்கிறதுனால வந்து குறை சொல்லலாம். மக்கள் வந்து ஏத்துக்கிற கூடிய அமைப்பா தானே இருக்கு இந்த அரசாங்கம்.
எந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்க?
ஏத்துக்கிறாங்கன்னு நாங்க
மக்கள் நீங்க கேளு, தேர்தலை வந்து ஒரு அளவீடா வச்சு தேர்தலில் ஜெயிச்ச கட்சியெல்லாம் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை விட ஒரு பெரிய முட்டாள்தனம் எதுவுமே இல்ல. பாரதிய ஜனதா கட்சியை ஏத்துக்கிட்டாங்கல்ல, வாக்களிச்சு தானே பெரும்பான்மையில இன்னைக்கு இருக்கிற தேர்தல் முறையில வாக்களிச்சு பெரும்பான்மைக்கு வந்து அந்த கட்சி ஆட்சியில இருக்குல்ல, அப்ப ஏத்துக்கிறீங்களா? மக்கள் ஏத்துக்கிட்டாங்க நம்புறீங்களா? நீங்க பிஜேபிக்கு ஒதுக்கிறீங்கல்ல, அது எப்படி நீங்க சொல்ல முடியும் ஏத்துக்கிட்டாங்கன்னு? தேர்தல் என்பது ஒரு நடைமுறை. தேர்தல்ல அதிகப்படியான வாக்குகள் வாங்கினவங்களை அரசாங்கத்தை 5 ஆண்டுகள் நடத்துறதுக்கு ஒரு உரிமை இருக்கு, அவ்வளவுதானே ஒழிய மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு எவ்வளவு போராட்டங்கள் நடந்திருக்கு. அரசு ஆசிரியர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, டங்ஸ்டன் மக்கள் இங்க மேலூர் மதுரை மக்கள் போராடுறாங்க, டங்ஸ்டன் சுரங்கம் வரக்கூடாதுன்னு பரந்தூர் மக்கள் போராடுறாங்க, கன்னியாகுமரி மக்கள் போராடுறாங்க. ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டுல கொலைகள் வந்து எவ்வளவு சாதாரணமா நடக்குதுன்னு சாதாரண மக்களை கேட்டாலே தெரியும். காவல்துறை வந்து ஒரு முதலமைச்சர் படத்தின் மீது செருப்படுத்தவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறாங்களே, திருநெல்வேலியில ஒரு கொலை நடந்துச்சுங்க நீதிமன்ற வளாகத்துல, அது என்ன நடந்துச்சு? சும்மா வேடிக்கை பார்த்துருந்தாங்க போலீஸ்காரங்க. அப்ப இதெல்லாம் இது மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா?
இந்த பிரச்சனையுமே எஃப்ஐஆர் காப்பி வந்து வெளியிட்டு வந்து எப்படி ஒரு தமிழ்நாடு காவல்துறை வந்து எப்படி அதை வெளியிடலாம்? ஒரு பெண்ணோட தனிப்பட்ட அவங்க ஃபோன் நம்பர், அட்ரஸ், பேரு, முகவரி எல்லாத்தையுமே வெளியிட்டு இருக்காங்க.
இப்ப இது பெரிய அசிங்கம் இல்லையா? இது அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட அசிங்கம் இல்லையா? அது இப்ப வெளியிட்டாங்கன்னா இப்ப எஃப்ஐஆர் வெளியில நான் என்ன நினைக்கிறேன்னா, எஃப்ஐஆர் வெளியிட்டதே அரசாங்கத்தினுடைய வேலைன்னு நினைக்கிறேன் நான். ஏன் சொல்றேன்னா, அரசாங்கம் வந்து இந்த எஃப்ஐஆர்ல இருக்கிற கண்டென்ட்டை பாத்தீங்கன்னா அந்த பெண்ணே தவறு செஞ்சது மாதிரி இருக்கு. ஒரு காதலனோட நான் முத்தம் கொடுத்துட்டு இருந்தேன், அதை வந்து எடுத்துட்டாங்க.
காவல்துறை வந்து தொடர்ந்து இப்ப வந்து திருச்சியில கூட ஒரு வருண்குமார் ஒரு தனிப்பட்ட அரசியல் கட்சியோட அந்தரங்கங்களை பூராமே வெளியிட்டு அவங்களோட குரல் பதிவு, கட்சியோட நடவடிக்கைகளை பூராமே வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. இப்ப காவல்துறையோட பணி வந்து மாறுதா?
மாறுதே. இப்ப ஒண்ணு இல்லைங்க, ஆளுங்கட்சிக்காக மாறுது.
யாருக்காக மாறுது? ம்.
ஆளுங்கட்சிக்கு பெனிஃபிட் கொடுக்கறதுக்காகவே மாத்துறாங்க.
ம்.
இப்ப நீங்க கேட்டது சரியானது. நாம் தமிழர் கட்சிக்கும் வருண்குமாருக்கு என்ன இருக்கு? அவர் ஒரு அதிகாரி. அவர் அந்த அதிகாரி வேலையை பார்க்காம ஒரு கட்சி குறித்து கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுடைய தொலைபேசி கைபேசியை ஃபுல்லா நீங்க வந்து ஒரு சட்டப்பூர்வமா எடுக்கிறது மாதிரி ஒரு வழக்க போடுறது, அந்த வழக்க போட்டுட்டு அவங்களோட மொபைல் போனை வாங்குறது, அதுல இருக்க டேட்டாவெல்லாம் எடுத்து ஆன்லைன் பொறுக்கிகள் ஒரு 4 பேர்கிட்ட கொடுக்கறது, அந்த பொறுக்கிகள் வாய்க்கு வந்தபடி பேசுறது, இது இந்த வேலை தான் உங்களுக்கு காவல்துறை வேலையாது?
ம். ம். ம்.
இது காவல்துறை உங்களுக்கு இதுக்கு தான் நீங்க ஐபிஎஸ் படிச்சு வந்தீங்களா?
ம்.
இந்த வேலையை பாக்குறதுக்கு தான் வந்தீங்களா?
அதுவும் அங்க வந்து ஆ.
இது இதுக்கும் இல்ல இதுக்கும் இது எப்படி ஒரு கையால் ஆகாதத்தனமோ?
ம்.
அரசாங்கத்தை திமுகவுக்கும் ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி செயல்படுறதுனால அவங்களை முடக்கிறதுக்கு வேற வழியே தெரியாம நீங்க என்ன பண்றீங்க? ஒரு வேற ஒரு வழியை ஒரு ஒரு குறுக்கு வழியை கையாண்டு நீங்க இந்த வேலையை பாக்குறீங்க. இப்போ உங்க முகத்திரை கிழிஞ்சு அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல தொங்குது. நான் இதை சொல்ல வரேன், நான் நீங்க பதிவு பண்ணுங்க.
இல்ல, அதான் இப்ப ஃபேஸ்புக்ல வந்து பதிவு போட்டதுக்காண்டி ஒரு 4 பேர் அரெஸ்ட் பண்ணி திருச்சியில வந்து ரொம்ப அவங்கள வந்து சிறைச்சாலையில வச்சு கொடுமைப்படுத்துற மாதிரி அவங்க வந்து இன்டர்வியூ அவரை கொடுத்திருந்தாங்க. பாதிக்கப்பட்டவங்க அவங்க நாம் தமிழ் கட்சிக்காரன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழகம் வந்து பாலியல் வழக்குல வந்து போறவங்க மேல வழக்கு கூட எடுக்க முடியாது அப்படின்னா ஏன் இது அது வந்து அரெஸ்ட் வரைய போது இது வந்து வழக்கு கூட அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க, எதனால?
இப்ப நீங்க வந்து அதான் சொல்றேன்லங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டோட அரசியலை வந்து ரெண்டா பிரிச்சுக்கலாம்.
ம்.
உதயநிதி இல்ல திமுகன்னு பேரை சொன்னாலே கைது நடவடிக்கை.
ம். ம்.
உதயநிதி திமுக ஸ்டாலின் ஆதரவா பேசுனீங்கன்னா நீங்க என்ன தப்பு பண்ணாலும் உங்களுக்கு மன்னிப்பு, நடவடிக்கை கிடையாது. அதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்கள தொடர்ந்து வருண்குமார் அரெஸ்ட் பண்றாரு. நாம் தமிழர் கட்சி மட்டும் கிடையாது, சவுக்கு சங்கர் அவரையும் சரி, ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் சரி, திமுகவுக்கு ஆளுங்க அரசாங்கத்துக்கு எதிராக பேசக்கூடிய ஊடகவியலாளர்கள், அரசியல் கட்சிகள் எல்லாத்தையுமே வருண்குமார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காரு. எங்க பிரச்சனை நடந்தாலும் வருண்குமார் திருச்சி அவரோட ஜூரிஸ்டிக்ஷன்ல எஃப்ஐஆர் போட்டு அவர் போய் கைது பண்ணிட்டு வர்றாரு. அப்ப திமுகவுக்கு எதிராக எதிராக எது பண்ணினாலும் நடவடிக்கை. திமுக ஆதரவாளர்கள் ஒரு பெண்ணை கற்பழிச்சாலும் சரி, கொலை பண்ணாலும் சரி, நடுத்தருவுல நின்று அடிச்சாலும் சரி, நடவடிக்கை கிடையாது.
வருண்குமார் மாதிரி அதிகாரி வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மாதிரி செயல்படுறாங்க, ஒரு திமுக மாவட்ட செயலாளர் மாதிரி செயல்படுறாங்க.
அதுதான் எங்க அண்ணன் சீமான் அண்ணன் சொல்றாரு, நீ உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீ போய் கட்சியில காக்கி சட்டையை கழட்டி போட்டு போய் கட்சியில சேர்ந்துக்க. திமுகவோட IT wing மாதிரியோ திமுகவோட ஒன்றிய செயலாளர் மாதிரியோ செயல்படுறது, உடன்பெற ஊப்பி மாதிரி செயல்படுறதுக்கு நீ ஏன் காக்கி சட்டையை போட்டு ஐபிஎஸ் அதிகாரியா உட்காந்துருக்க? இப்ப நீங்க ஒண்ணும் இல்லைங்க, அருண் இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல பேட்டி கொடுக்குறாரு. இப்ப அருண் மாட்டிக்கிட்டாருன்னா நான் நினைக்கிறேன், இவங்களை நம்பி திமுகவை நம்பி ஒரு அந்த அதிகாரி மேல இது வரைக்கும் நல்ல பேர் இருந்துச்சு எல்லாருக்கிட்டையும். இப்ப இவங்களை நம்பி போய் பேட்டி கொடுத்தாரு. கடைசியில இவங்க என்ன சொல்றாங்க, மந்திரி திமுக மந்திரி எல்லாம் என்ன சொல்றாங்க, எங்க கிட்ட கேட்கவே இல்ல, அவர் பேட்டியில சொன்ன தகவல் எல்லாம் மருத்துவர் கோவி செழியன் அவர் வந்து உயர்கல்வித்துறை மந்திரி வந்து என்ன சொல்றாரு, அருண் கொடுத்த தகவல்களுக்கு எல்லாம் முரண்பட்ட தகவல்களை கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப அவங்களுக்கு ஆதரவா இருந்தா அவங்க காப்பாத்துவாங்க, அவங்களுக்கு எதிரா இருந்தா அவங்க கைவிட்டு அவங்க மீது எந்த நடவடிக்கை இருந்தாலும் நடக்கட்டும்னு போயிடுவாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், எஃப்ஐஆர் வெளியில வந்திருக்குல, எஃப்ஐஆர் வெளியில வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? திமுகவின் மீது ஒரு அசிங்கம் வந்துடக்கூடாது. அப்பனா என்ன செய்யணும், அந்த பெண்ணின் மீதே ஒரு அசிங்கத்தை சுமத்தணும்.
இல்ல, அது இந்த மாதிரி இல்லாம இதுக்கு மேலேயும் அடுத்தடுத்த பெண்கள் வந்து பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம பேரே ரிலீஸ் பண்ண பயம் அந்த மாதிரி கூட பண்ணலாம்.
பயம் வரும்ல, கொடுக்க மாட்டாங்கல்ல. நான் என்ன சொல்றேன், நீங்க சொல்றது கூட ரெண்டாம் பட்சங்க. முதலுக்கு இங்க வாங்க, இந்த எஃப்ஐஆர்ல இருக்கிற கண்டென்ட் வந்து இப்போ ஒருத்தர், நான் ஒரு வழக்கறிஞர், நான் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எப்படி டிராஃப்ட் பண்ணுவேன்? ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க இப்போ ஒரு கற்பழிப்பு ஒரு தவறுதெல்லாம் நடக்கும்போது என்ன செய்வோம்னா, அந்த தவறுகள் குறித்து தான் நம்ம எழுதுவோமே ஒழிய, நாங்க வந்து என் மீதே நான் குறை சொல்லிப்பனா, ஒரு புகார்தாரர் வந்து தன் மீதே குறை சொல்லிப்பாரா? இந்த எஃப்ஐஆர்ல என்ன இருக்குது, ஒரு அவங்க கம்ப்ளைண்ட் எப்படி கொடுத்துருக்காங்க, நான் என்னுடைய காதலனோட உட்கார்ந்திருந்தேன், நான் முத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், அதை வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டாரு. அப்ப என்னது, இந்த பெண்ணின் மீது பொது சமூகத்துல ஒரு தவறான ஒரு பார்வை கிரியேட் பண்றது. அப்ப கிரியேட் பண்றது மூலமா என்ன செய்யறது, திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த குற்றவாளியோ இல்லாட்டி திமுக அரசாங்கத்தின் மீதோ கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த பெண்ணை குற்றவாளியாக்குறது.
பொண்ணால கொடுக்கப்பட்ட இல்ல, நான் என்ன அந்த வாக்கு மூலமா அது பெண்ணால கொடுக்கப்பட்டதா இல்ல இங்க இருக்க காவல்துறையால எழுதப்பட்டதா?
அதுதான் நான் சொல்ல வரேன். காவல்துறையால எழுதப்பட்டது, அதோட உள்நோக்கம் என்ன? ஏன் காவல்துறை அப்படி எழுதுனா, இந்த பிரச்சனை வெளியில வந்துச்சுன்னா திமுக அரசாங்கத்துக்கு பெரிய கெட்ட பேர் வரும். அப்ப இந்த பெண்ணை வந்து குற்றவாளியா பொது சமூகத்துல வந்து உருவகப்படுத்தணும். உருவகப்படுத்தினா ஆளு அரசாங்கத்தின் இந்த பெண்ணு மீது தானே தப்பு, இந்த பொண்ணு ஏன் இப்ப போச்சு அப்படின்னு பொது சமூகம் பேசும்போது திமுக மீது பெரிய கெட்ட பேர் வராது. அதன் காரணமாக தான் வெளியிட்டு இருக்காங்க. இது வெளியிட்டதோட காரணமே அதுதான்.
இது குறித்து வந்து பேசும்போது செவ்வாய்க்கிழமை வந்து நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து சென்னையில வந்து ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில வந்து அங்கிட்டு திராவிட இயக்கத்துல இன்னைக்கு என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, செல்லக்கூடாது, நீங்களே பாருங்க. செல்ல செல்ல செல்லு செல்ல அப்படி எடுத்துருவா. செவ்வாய்க்கிழமை வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்ச நிலையில திராவிட இயக்கத்துல இருந்து ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. என்னன்னு மட்டும் நீங்க படிச்சு பாருங்க.
ஜனவரி 5 2000 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவில் சென்னை சைதை தேர்தலில் பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்து சுப வீரபாண்டியன் பேசுகிறார். ஏங்க, இது இது ஒரு சமூக பிரச்சனையாக.
இல்ல,
இப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்ப சுபவியோட வேலை என்ன? சுபவியோட வேலை வந்து இப்ப திராவிட இயக்கங்களோட வேலையை தாங்க. ஒரு பொது சமூகத்துல ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டு ஒரு சமூகமே அதற்கு எதிராக போகும்போது அண்ணன் சீமானை எதிர்த்து நீ வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த போற அதே நாள்னா அப்ப உன்னுடைய கவனம் எங்க இருக்கு?
திசை திருப்புறதுக்கான நோக்கமா?
திசை திருப்புறது தானே. திசை திருப்புறது கூட இல்ல, இதை நீங்க வெறும் திசை, அந்த பெண்ணை இழிவுபடுத்துறீங்க நீங்க.
திசை திருப்புறது சீமான கையில இருக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
சீமானுக்கு தானே பதில் சொல்ல முடியல உங்களால. இந்த சமூக இப்ப ஒண்ணு இல்லைங்க, சீமான் அண்ணன் மாதிரி இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல யார் இழிவு செய்யப்பட்டிருக்கா? சமூக வலைதளங்கள்ல எத்தனை பேர் அண்ணன் அளவுக்கு இழிவு செய்யப்பட்டிருக்கா? எதிர்கருத்துக்கள் வச்சிருக்காங்க, வழக்குகள் இவ்வளவு போடப்பட்டிருக்கா? பேசினா வழக்குங்க. ஏங்க ஒண்ணு இல்லைங்க, இப்ப சீமான் அண்ணன் குறித்து சீமான் அண்ணன் இப்படி பேசிட்டாருன்னு கண்டிக்க வர்றாருல, திராவிட இயக்கத்தை பெரியாரை இழிவுபடுத்திட்டாரு.
இல்ல, அது இந்த நேரத்துல தேவைதானான்ட்டு தான் கேட்கிறேன்.
அத எது திசை திருப்புறதுதான்.
இந்த நேரத்துல இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு பண்றாங்க திராவிட இயக்கம்?
இப்ப வந்து ஒண்ணு இல்லைங்க, திமுக அரசாங்கத்துக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்கிறது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும். எல்லா விஷயங்களையும் இவர் கூறக்கூடிய கருத்துக்கள் வந்து வெளிப்பட இவங்களை பொறுத்தளவுல பிஜேபியும் அண்ணாமலையும் வளரலாம் தமிழ்நாட்டுல. பிஜேபியும் அண்ணாமலையும் எவ்வளவு வேணாலும் வளர்ந்து அவங்களுக்கு ஒரு எதிர்நிலையில வரலாம். ஆனா தமிழ் தேசியமோ நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமானோ வந்துடக்கூடாது. அவர் வந்துட்டா இவங்களோட இருப்புக்கே கேள்வி ஆயிருமே. அதோட விளைவு தான் இப்ப இது. நீங்க வந்து நீங்க சுப வீரபாண்டியன் செய்யற இந்த ஆர்ப்பாட்ட அறிவிப்பை வந்து சீமானுக்கு எதிராக நாம் தமிழருக்கு எதிராக இல்ல, இது அந்த பெண்ணை இழிவுபடுத்துறது.
பெண்ணை இழிவுபடுத்துறதா, இழிவுபடுத்தணும், காப்பாத்துனது, காப்பாத்து.
அதுதானே சொல்ல வரேன். அவனை காப்பாத்துறதுங்கிறது என்னன்னா, இந்த பெண் குறித்த ஒரு தவறான பார்வை பொது சமூகத்துல வந்துகிட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நீங்க துணை போறீங்க.
பாலியல் வன்முறைக்கு துணை போகிறதா திராவிட இயக்கம்.
இப்பதான் ஒரு இயக்கம். ஆமா, இப்ப நீங்க சுப வீரபாண்டியன் பத்தி அந்த பிரெஞ்சு தமிழச்சின்னு ஒரு பெண்ணு கொடுத்த பேட்டி எங்க எடுத்து போடுங்க. அவங்க ஒரு லூலு குரூப்னு ஒரு குரூப் வச்சு எழுதுனாங்கல்ல, அந்த குரூப் நடந்த உரையாடல் வெளில போடுங்க. சுப வீரபாண்டியனை பத்தி கவிஞர் தாமரை அக்கா எழுதின அவங்களோட பேட்டியை போடுங்க. அப்ப நீங்க இவர்கள் வந்து பாலியல் பிரச்சனைகள்ல வந்து இவங்க மேல இருக்கிற அழுக்கவே தொடக்க வக்கு இல்ல. இவங்க சீமான் அண்ணன் பேசுறாங்களா? இவங்க இழிவுபடுத்தாத தலைவர்கள் யாருங்க இருக்கா? எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் சாதியில கொண்டு அடக்கி வச்சது இந்த பெரியாருடைய பேரன்கள் தானே.
சீமானுமே கருத்தியல் ரீதியா விமர்சனம் வச்சிருக்காரு ஒழிய பெரியார் அந்த இடத்துல இழிவா வந்து பேசுறாரு.
யார் பெரியார் எங்க தனிப்பட்ட முறையில இழிவுபடுத்துறாரு? அவர் கருத்தியல் ரீதியா விமர்சிக்கிறார். நீங்க திராவிடம்னு சொல்றீங்க, அந்த கோட்பாட்டை சொல்லுங்கன்றாரு. பெரியார் குறித்த பார்வையா அவர் சொல்றாரு. பெரியார் ஏன் ஒரு பெரியார் குறித்து விமர்சிக்கவே கூடாதாங்க? பெரியார் குறித்து யார் விமர்சிச்சாலும் உடனே உங்களுக்கு பொங்கிருமா? நீங்க
பெரியார் போயிட்டாலும் அது நிறைய போகும். இப்ப சீமான் அண்ணன் கண்டிச்சு 32 உணர்வாளர்கள் கூட்டமைப்பு வந்து பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடத்துறாங்க. ஆனா இந்த பெண்ணுக்கு வந்து இதுவும் சரி, கள்ளக்குறிச்சி இஷ்யூக்கும் சரி, எதையுமே வந்து வாயை திறக்கலைன்றப்ப வந்து ஒரு பெண்ணோட கற்பை விட வந்து சீமான் அண்ணன் அசிங்கப்படுத்தணுன்ற விஷயத்துல வந்து இந்த திராவிட இயக்கங்கள் அதிக கவனம் செலுத்துதா?
பெண்ணோட கற்புன்ற அளவுக்கு நம்ம புனிதப்படுத்த வேணாம். நான் சொல்ற ஒரு பெண்ணோட கண்ணியம், ஒரு பெண்ணோட ஒரு ஒரு அவங்களோட உரிமை, அவங்களோட சுதந்திரத்தை பறிக்கிற அளவுல ஆளும் அரசாங்கம் நடந்திருக்கு.
சுதந்திரம்.
அதை கண்டிச்சு இப்பதான் ஊடகங்கள் வந்திருக்கு, நீதிமன்றம் வந்திருக்கு, பொது சமூகம் அது பக்கம் போகும்போது இப்ப நீ வந்து சீமானை பத்தி நீங்க வந்து ஒரு சீமான கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்கன்னா அப்ப உங்க கவனம் எதுல இருக்கு? அப்போ உங்களோட கவனம் முழுவதும் சீமான் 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 தானே இருக்கு. பொது சமூகத்தை பத்தி அக்கறையே இல்லையே உங்களுக்கு. இதுதான் பெரியாரினுடைய வார்ப்பு. பெரியாரும் இதே எதிர்நிலை அரசியல் தான் பண்ணார். பெரியார் கருத்தியல் ரீதியாவோ சித்தாந்த ரீதியாவோ எந்த அரசியலும் பண்ணல. அவருடைய சித்தாந்தம் எதிர்நிலை சித்தாந்தம் தான். ஒருத்தர் தமிழ்னு பேசினா அவர் திராவிடம்னு பேசுவாரு. இவங்க ஒரு இந்தியம்னு பேசுனாங்கன்னா அவர் வந்து பிராமண எதிர்ப்புன்னு பேசுவாரு. ஒருத்தர் எதை திமுக பெரியாரிடம் இருந்து வெளிவந்து தமிழ் தமிழ் பேசினோம்னா பெரியார் தமிழ் எதிர்ப்பு பேசினாரு. காங்கிரஸ் எதிர்க்கிறதுக்காக திரும்ப தமிழ் பச்சை தமிழன் காமராஜன் போனாரு. திரும்ப கடைசி சாக போற காலத்துல தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பேசினாரு. அவர் பேசுற அரசியல் எல்லாமே எதிர்நிலை அரசியல் தானே ஒழிய கருத்தியல் அரசியல் இல்லையா கிடையாது. அதைத்தான் இன்னைக்கு அவருடைய வழித்தோன்றல்கள் வந்து செய்யறாங்க. இன்னைக்கு எதிர்நிலை அரசியல் தான் பேசுவாங்க, சமூகத்துக்காக பேசவே மாட்டாங்க. சீமான் திமுக எதிர்க்கிறாங்களா? திமுக ஆதரவு நிலையில அவங்க இருக்காங்க. திமுகவுக்கு எதிர்நிலையில யார் இருந்தாலும் அவங்களுக்கு எதிர்நிலையில இவங்க வந்துருவாங்க. பெரியாரை கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க. பெரியாரை சீமான் அண்ணன் கருத்தியல் ரீதியாக விமர்சிக்காம தனிப்பட்ட முறையில் எங்க விமர்சிச்சிருக்காரு? கருத்தியல் ரீதியா திராவிட கொள்கையை விமர்சிக்கிறாரு. அப்படி ஒரு கொள்கை இல்லைன்றாரு. பெரியார் எடுத்த நிலைப்பாடுகள் அனைத்திலையும் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாரு. அவரை இழிவுபடுத்துற மாதிரி எங்க பேசுறாரு? உங்களுக்கு அவரை விமர்சிக்கிறதே இழிவுனா நீங்க எங்களை டெய்லி தினம் தினமும் இழிவுபடுத்துறீங்களே, அது எத்தனை வழக்கு இது உங்க அந்த திராவிட வாடகை வாய்கள் மீது கொடுத்துருக்கோம் நாங்க. எத்தனை புகார் அளிச்சிருக்கோம்? எந்த புகாருக்காவது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கா? ஒரு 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 ஸ்ரீரங்கத்தை அந்த ஐயா ரங்கராஜன்ற ஒரு நபர் வந்து ஒரு பிராமணர் வந்து உண்மையை தானே போட்டாரு அவரு. நீங்க வந்து பிராமணர்களுடைய கால கழுவுன உண்மையான தகவல்களை தானே போட்டாரு. அதை போட்டதுக்கு நீங்க கைது பண்ணிருக்கீங்களே அவரை. அவர் அதோட சேர்த்து களஞ்சி என்னனையும் அதை ஒரு வீடியோ ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு வாயிலே பேசுற நீங்க ஒருத்தர் போட்ட வீடியோவுக்கு ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்தின 2 பேரும் மேல வழக்கு போட்டிருக்கேன் காவல்துறை. அதை உங்களால கண்டிக்க முடியுமா? கண்டிக்க முடியல. அதற்கெல்லாம் வழக்கு எடுக்கிறீங்க உங்க அரசாங்கம். ஏன் நாங்க சீமான அண்ணனையும் நாம் தமிழர் கட்சி இழிவுபடுத்துற எத்தனையோ பேர் மீது புகார் அளிச்சிருக்கோமே, அதன் மீது ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? அப்ப நீங்க நடத்துறது நாடகம். இந்த அரசாங்கத்துக்கு துணை போறீங்க, இந்த அரசாங்கம் செய்யற தீமைகள் எல்லாத்துக்கும் நீங்க துணை போறீங்க, மண்டியிட்டு கிடக்கீங்க உங்களோட வயிற்று நிரப்புறதுக்காக. அதுக்குதான் இந்த நடவடிக்கை எல்லாமே. இந்த அரசாங்கம் மக்கள் பிரச்சனைகளில் ஒரு தீர்வு, எந்த ஒரு தீர்வையும் எட்டாது. பொது சமூகமும் திமுகவுக்கு ஆதரவு நிலையில இருக்கக்கூடிய கட்சிகளும் உடனடியா நீங்க வந்து திமுகவுக்கு எதிர்நிலை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கீங்க. அதுதான் சமூகத்தோட தேவை. அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும்.
அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல வந்து அரசாங்கம் வந்து போக போக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்குது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு உண்மையா நீதி கிடைக்குமான்ட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எதுவுமே நம்ம கையில கிடையாது. நம்ம வேணா ஆதங்கப்பட்டு பேசலாம். என்ன நடக்குன்றது அரசாங்கத்தோட கையிலையும் காவல்துறை நீதிமன்றத்தோட கையில தான் இருக்கு. இதற்காக நேரம் ஒதுக்கி என்னோட கருத்தை பதிந்து ரொம்ப நன்றி. புதுசா வந்து இப்போ நாம் தமிழர் புதுசா பொறுப்பேற்றிருக்கீங்க, அதுக்கு வந்து எங்க சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.